Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு வீடியோல நம்ம மாடுகளுடைய லேட்டஸ்ட் அப்டேட்டை பத்தி பார்க்க போறோம். நீங்க நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய சேனல் நண்பர்கள் நிறைய பேர் நம்மளுடைய மாடுகளை பத்தியும் நம்ம மாடுகளுடைய லேட்டஸ்ட் அப்டேட்டை பத்தியும் வீடியோவா போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய தடவை கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்காகவும் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். நான் என்னோட சொந்த கிராமத்திலிருந்து வேலை காரணமாக சென்னைக்கு மூவ் ஆயிட்டேன் நண்பர்களே. அதனால தான் வீடியோ ரெகுலராக என்னால் போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் நான் அடிக்கடி வீடியோ ரெகுலராக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன் நண்பர்களே. காலையில் எந்திரிச்சு பால் கறந்துட்டு எல்லா மாடுகளையும் கட்டுத்தரையிலிருந்து கொண்டு போய் மரத்தடியில் கட்டியாச்சு நண்பர்களே. இன்னும் சாணி கூட எடுக்கல. இனிமேல் தான் இந்த சாணி எல்லாத்தையும் நான் மல்லி கொட்டணும். இந்த ரெண்டு மாட்டை தவிர மீதி இருக்கிற எல்லா மாட்டையும் கொண்டு போய் மரத்தடியில் கட்டியாச்சு. ஏன்னா இந்த ரெண்டு மாட்டுக்கும் நம்ம தண்ணி காட்டணும். தண்ணி காட்டினதுக்கப்புறம் கொண்டு போய் கட்டலாம்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சிருக்கிறோம். நாங்கள் எப்பவும் பகல் நேரத்தில் நம்மளுடைய மாடுகளை எல்லாத்தையும் இந்த மரத்தடியில தான் நண்பர்களை கட்டுவோம். இந்த மரத்தடியில் வந்துட்டு மாடுகளுக்கு தேவையான நிழல் எப்போதுமே இருக்கும். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற வாதன மரத்தில் பூ நல்லா அருமையாக பூக்கும் நண்பர்களே. மரம் ஃபுல்லாக பூவாக இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. தூரத்துல இருந்து சீரியல் பல்பு தொங்க விட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்கு. இப்போ நம்ம கிட்ட மொத்தமாக ஆறு மாடுகள் இருக்குது நண்பர்களே. இதுல மூணு மாடு வந்து நல்லா பெரிய மாடு, மீதி இருக்கிற மூணுமே கண்ணுக்குட்டிகள் தான். இந்த மூணு கண்ணுக்குட்டிகளுமே ஹெச்எஃப் ரகத்தை சேர்ந்த கண்ணுக்குட்டிகள் தான் நண்பர்களே. இங்க இருக்கிற கண்ணுக்குட்டி கொஞ்சம் பெரிய கண்ணுக்குட்டி. இந்த கண்ணுக்குட்டி வந்துட்டு பருவத்துக்கு வந்துருச்சு. நாங்க சென ஊசியும் போட்டாச்சு. இந்த கண்ணுக்குட்டி இப்ப செனையா இருக்குது நண்பர்களே. ஒரு ரெண்டரை மூணு மாசத்து செனையா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கண்ணுக்குட்டி கூடவே இன்னும் ரெண்டு கண்ணுக்குட்டிகளும் இருக்குது நண்பர்களே. இதுவும் ஹெச்எஃப் ரக கண்ணுக்குட்டி தான். இந்த கண்ணுக்குட்டி நம்ம கட்டுத்தரைக்கு வந்ததுல இருந்தே கட்டுத்தரையே ரொம்பவே அழகா மாறிடுச்சு நண்பர்களே. இந்த கண்ணுக்குட்டிகள் ரெண்டுமே பார்க்கறதுக்கு ஒன்று போலவே இருக்கும் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரெண்டுமே ட்வின்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இது ரெண்டுமே வேற வேற மாடுகளுக்கு பிறந்த கண்ணுக்குட்டிகள். நம்ம இந்த வீடியோவில் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் நம்ம கட்டுத்தரையிலேயே ரெண்டு மாடுகள் கட்டி வச்சிருந்தோம்ல நண்பர்களே, ரெண்டு பெரிய ஹெச்எஃப் மாடுகள். அந்த ரெண்டு மாடுகளுக்கும் பிறந்த கண்ணுக்குட்டிகள் தான் இது ரெண்டும். இந்த கண்ணுக்குட்டிகள் ரெண்டுத்தையும் நம்மளே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு கண்ணுக்குட்டிகள்ல வந்துட்டு ஒரு கண்ணுக்குட்டி கொஞ்சம் சாதுவா இருக்கும் நண்பர்களே. ஆனால் ஒரு கண்ணுக்குட்டி கொஞ்சம் மிரளியா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு கண்ணுக்குட்டி என்னையே பார்த்துக்கிட்டு இருக்குது இல்ல நண்பர்களே. இதுதான் ரொம்ப மிரளி. ஆளுகிட்ட வந்தா இந்த கண்ணுக்குட்டிக்கு எப்படி இருக்குமோ தெரியல, ஆனா உதறி அடிச்சுக்கிட்டு ஓடி போயிடும். நான் பக்கத்தில் நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்கிறத பார்த்த உடனே இவன் நம்மளை ஏதோ பண்ண போறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னையே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருந்தது. நான் கொஞ்சம் கிட்ட போன உடனே பார்த்தீங்கன்னா தீனி திங்கிறத விட்டுவிட்டு கூட அந்த பக்கம் ஓடி போய் நின்றுக்குச்சு பாருங்க. பொதுவாக கண்ணுக்குட்டிகள் பிறந்ததுல இருந்து நம்ம கையை வச்சு நல்லா நீவி கொடுத்துக்கிட்டு இருந்தா ஆளுங்க கிட்ட நல்லா பழகிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் சின்னதுல இருந்து நீவி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு கண்ணுக்குட்டி நல்லா பழகுது, இன்னொரு கண்ணுக்குட்டி கிட்டேயே வர மாட்டேங்குது. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம கிட்ட ஒரே ஒரு செவலை மாடு தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம கிட்ட இன்னொரு நல்லா ரத்த கலர்ல செவலை மாடு இருந்தது. அது நம்மளுடைய தங்கச்சி வீட்டுக்கு கொடுத்தாச்சு. இப்போ ஒரே ஒரு செவலை மாடு இது மட்டும் தான் இருக்கு. இந்த செவலை மாடுமே இப்ப செனையா இருக்குது நண்பர்களே. ஒரு ஏழு மாசத்து செனையா இருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக நாங்கள் ஒரு ஏழு மாசம் ஆச்சுன்னா வந்து மாடுகளை பால் கறக்கிறத நிறுத்திடுவோம். ஏன்னா செனையா இருக்கும் போது நம்ம பால் கறந்துக்கிட்டே கடைசி வரைக்கும் இருந்தோம்னா மாடுகளுக்கு தேவையான சத்து எல்லாமே போயிடும். அது மாடுகளுடைய ஆரோக்கியத்தை ரொம்பவே பாதிச்சிடும்.
நம்ம போன வீடியோவில் பார்த்ததுல இருந்து நம்மளுடைய டாமி வந்து இப்போ நல்லாவே வளர்ந்துட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா பெருசாக வளர்ந்துட்டான். இவனோட சேட்டையும் அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே அதிகமாயிடுச்சு. ஆளு கிட்ட வந்தால் போதும் எப்படி இருக்குமோ தெரியல, பயங்கர குசி ஆயிடுவான் நண்பர்களே. தாவு கால் போட்டுக்கிட்டு நம்ம மேலே ஏறி விளையாடுறதுக்கு தான் பார்ப்பான். இவனை இப்போ கொஞ்சம் அதிக நேரம் நாங்கள் கட்டி வச்சிருக்கோம் நண்பர்களே. இதுக்கான காரணம் ஒன்று இருக்குது. ஏன்னு பார்த்தோம்னா நம்ம இப்போ தான் நம்மளுடைய நிலத்துல வந்து மக்காச்சோளம் பயிரிட்டு இருக்கோம். இப்போதான் நம்ம நடவு பண்ண விதைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சு வர ஆரம்பிச்சு ரெண்டு இலைகள் வந்திருக்குது. இது ரொம்பவே சின்ன பயிராக இருக்குது நண்பர்களே. நம்ம எப்போ நம்மளுடைய டாமியை அவுத்து விட்டோம்னா போதும், முதல்ல இவன் ஓடி இந்த காட்டுக்குள்ளே தான் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கான் நண்பர்களே. இவன் தெரியாம இந்த பயிர் மேலே மிதிச்சிட்டானா அந்த பயிர் அப்படியே ஒடிஞ்சு போய் செத்து போயிடும் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காட்டிக்கிட்டு இருக்கல நண்பர்களே, இந்த பயிரை பார்த்தீங்கன்னா தெரியாம மிதிச்சிட்டான், அது அப்படியே ஒடிஞ்சு போயிடுச்சு. இது கொஞ்ச நாள்ல அப்படியே காஞ்சி கருகி போயிடும் நண்பர்களே. அதனால தான் இவனை நாங்கள் இப்போ அதிக நேரம் கட்டி வச்சிருக்கோம். இந்த பயிர் எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் நாய்கள் மிதிச்சாலும் அது ஒடியாத அளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம அவுத்து விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ கட்டியிருக்கோம். அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுடைய மாடுகளுக்கு தவிடு தீவனம் தண்ணி கொடுக்கறதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே தொட்டியில் வந்து தண்ணி திருவி விட்டு வச்சிருக்கோம். தவிடும் தீவனமும் போட்டு நல்லா கலக்கி விட்டு மாடுகளுக்கு ஃபர்ஸ்ட் காலையில் தண்ணி காட்டிடுவோம். பொதுவாக நாங்கள் எங்களுடைய மாடுகளுக்கு கருக்கா தவிடும் தீவனமும் கொடுக்குறோம். இது வந்து கலப்பு தீவனம், கடைகளில் விற்கும்ல நண்பர்களே, மூட்டையாக ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ சைஸில் மூட்டை இருக்கும். அந்த தீவனம் தான் நம்மளுடைய மாடுகளுக்கு நாங்கள் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தீவனத்து கூடவே பருத்தி கொட்டை புண்ணாக்கும் கொடுப்போம் நண்பர்களே. பருத்தி கொட்டை புண்ணாக்கு கொடுக்கும்போது பாலோடைய அளவு கொஞ்சம் சேர்த்தி கிடைக்குது. அதனால நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக பருத்தி கொட்டை புண்ணாக்கும் மாடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக பருத்தி கொட்டை புண்ணாக்கு ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் நண்பர்களே. அதனால நம்ம மொத நாள் நைட்டே வந்துட்டு இந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கு கொஞ்சம் எடுத்து ஒரு டபராவிலேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயோ போட்டு நல்லா தண்ணி வச்சு ஊற வச்சிட்டோம்னா காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது நல்லா ஊறிக்கும். அந்த ஊறின புண்ணாக்குல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாடுகள் தண்ணி குடிக்கும் போது அந்த தண்ணியில நம்ம கலந்து விட்டோம்னா போதும், வாசத்துக்கு மாடுகள் நல்லாவே அதை குடிச்சிக்கும். பருத்தி கொட்டை புண்ணாக்குக்கு பதிலாக கடலை புண்ணாக்கும் நம்ம கொடுக்கலாம் நண்பர்களே. கடலை புண்ணாக்கும் வந்துட்டு நம்ம மிஷினில், அதாவது மில்லில் வந்துட்டு எண்ணெய் ஆட்டுற மில்லில் போய் வாங்க வாங்கிக்கிட்டு வந்தோம்னா வந்துட்டு அந்த புண்ணாக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பருத்தி கொட்டை புண்ணாக்கை விட இந்த கடலை புண்ணாக்கு வந்துட்டு வாசம் ரொம்பவே அதிகமாக இருக்கும் நண்பர்களே. மாடுகளும் பருத்தி கொட்டை புண்ணாக்கை விட அந்த கடலை புண்ணாக்கை வந்து நல்லாவே விரும்பி குடிக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், உங்க மாடுகளுக்கு நீங்க என்ன விதமான அடர் தீவனங்கள் கொடுக்குறீங்கிறத பத்தி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. பொதுவாக இந்த ரெண்டு மாடுகளுக்கும் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம மாடுகளை கொண்டு வந்து கட்டினா போதும், அடுத்து நம்ம கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போயிட்டு வரதுக்குள்ள எல்லா தண்ணியும் மோட்டர் போட்டு இழுக்கிற மாதிரி இழுத்துவிடும். எல்லா தண்ணியும் சுத்தமாக இழுத்துட்டு அடியில் இருக்கிற புண்ணாக்கு தீவனம் தவிடு எல்லாத்தையும் வந்துட்டு சுத்தமாக சாப்பிட்டு அந்த தொட்டியவே வந்து சுத்தமாக ஆக்கிடும் நண்பர்களே. மாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ நாம அது கட்டின கட்டுத்தரை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ சாணி அள்ளிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. பொதுவாக நாங்கள் சாணி அள்ளும் போது இந்த மாதிரி தகுடை வச்சு அள்ளுறது வழக்கம் நண்பர்களே. ஏன்னா இந்த மெத்தடில் நாம் அள்ளும் போது சீக்கிரமாகவே அள்ளுறதுக்கு நமக்கு உதவியாக இருக்குது. இந்த சாணத்தை எல்லாத்தையுமே ஒரு இடத்துல சேகரித்து வச்சு அது நல்லா மக்குனதுக்கப்புறம் நம்மளுடைய நிலத்துக்கு அள்ளி உரமாக போடுவோம் நண்பர்களே.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த தொட்டியை பார்த்தீங்கன்னா சுத்தமாக நக்கி வச்சிருக்குது. நம்ம கழுவுனா கூட அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்காது. ஆனால் மாடுகள் வந்து அப்படியே சுத்தமாக நக்கி வச்சிருக்குது நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு நாங்கள் மொகர சிண்டுன்னு பேர் வச்சிருக்கோம் நண்பர்களே. ஏன்னா மூக்கில் இந்த மாதிரி கயிறு போடுறத வந்து மொகர சிண்டுன்னு சொல்லுவோம். இது எப்பவுமே இந்த கயிறு போட்டிருக்கிறதுனால இதுக்கு பேர் மொகர சிண்டு மாடுன்னு நாங்கள் வச்சிருக்கோம். இந்த மாடு கண்ணு போடுறதுக்கு முன்னாடி பயங்கர மிரளியா இருந்தது நண்பர்களே. கிட்ட போய் தொடறதுக்கே விடாது. கண்ணு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சாதுவாயிருக்கு. நம்ம கட்டுத்தரையில ஏற்கனவே ரெண்டு சின்ன ஹெச்எஃப் கண்ணுக்குட்டி இருந்தது நண்பர்களே. அது ஒரு கண்ணுக்குட்டி வந்து ரொம்பவே மிரளியா இருந்ததுன்னு சொன்னல நண்பர்களே, அது இதோட கண்ணுக்குட்டி தான். பொதுவாக நம்ம பழமொழியில தாயை போல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதோட அம்மா வந்து சின்ன வயசுல எப்படி மிரளியா இருந்ததோ அதே மாதிரி அதோட கண்ணுக்குட்டியும் இப்ப மிரளியா தான் இருக்குது. நம்ம மாடுகளை எல்லாமே தண்ணி குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம மரத்தடியில கட்ட போறோம் நண்பர்களே. பொதுவாக நாங்கள் இங்கே தான் கட்டுவோம். கொண்டு வந்து கட்டிட்டு இந்த மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் வைக்கோல் போட்டு வச்சிருக்கோம். நம்ம வைக்கோல் எல்லாத்தையும் நம்மளுடைய மாடுகளுக்கு வேணுங்கிறதுக்காக விலைக்கு வாங்கி, அதாவது லோடா நம்ம ஆர்டர் கொடுத்துட்டோம்னா நம்ம லாரியில ஏற்றிக்கிட்டு வருவாங்க. அதை கொண்டு வந்து நம்மளுடைய தோட்டத்தில் இறக்கிக்குவோம். நம்மளுடைய மாடுகள் எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம மரத்தடியில் கட்டிட்டு தீனி போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாடுகளுக்கு மதியத்துக்கு போடுறதுக்கு, அதுக்கப்புறம் நைட்டில் போடுறதுக்கு வந்து பசுந்தீவனம் வெட்டுறதுக்காக நம்ம இப்போ தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த பசுந்தீவனம் புல்ல சூப்பர் நேப்பியர் புல்லுன்னு சொல்லுவோம் நண்பர்களே. இந்த புல்லு மற்ற புல்லை கம்பேர் பண்ணும்போது சீக்கிரமாகவே நல்லாவே வளருது. அதனால தான் நாங்கள் நம்மளுடைய தோட்டத்தில் இந்த பசுந்தீவனத்தை நடவு பண்ணியிருக்கிறோம். இந்த தீவனத்தை எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போய் நம்மளுடைய ஷெட்டில் வச்சிருவோம் நண்பர்களே. வேணுங்கும் போது எடுத்து நம்மளுடைய மாடுகளுக்கு போட்டுக்குவோம். ஆனால் டெய்லியும் நாம் அறுத்து கொண்டு போய் சேகரித்து வச்சுக்குவோம். இப்போ சாயந்தரம் ஒரு நாலரை மணி ஆச்சு நண்பர்களே. நம்மளுடைய மரத்தடியிலிருந்து கட்டி வச்ச மாடுகளை எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்போ நம்ம கட்டுத்தரையில கட்டியிருக்கோம். கட்டுத்தரையில கட்டிட்டு ரெண்டு மாடுகள் இப்போ கறவையில் இருக்குது. இந்த ரெண்டு மாட்டையும் ஒன்று ஒன்றா நாம் இப்போ வந்து பால் கறந்தாகணும் நண்பர்களே. நம்மக்கிட்ட பால் கறக்கிறதுக்கு மிஷின் இருக்குது. ஆனால் இந்த மிஷின் வச்ச இடத்துல அதே இடத்துல தான் இருக்கும். மாடுகள் கிட்ட கொண்டு போய் நம்ம கறக்க முடியாது. அதனால மாடுகளை இந்த மிஷின் இருக்கிற இடத்துக்கு பிடிச்சிக்கிட்டு வந்து கட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம பால் கறக்க முடியும். இந்த மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் அம்மா தான் நண்பர்களே பால் கறந்துக்கிட்டு இருந்தாங்க. கையில் பால் கறப்பாங்க. இந்த மிஷின் வந்ததுக்கப்புறம் அந்த வேலை அப்படியே எங்கள் அப்பாவுக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. அதனால் அடிக்கடி எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நண்பர்களே. இந்த மிஷின் எப்போ வந்துச்சோ எல்லா வேலையும் என் தலையில் கட்டிட்ட, நீ ரொம்ப ஜாலியாயிட்ட அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கையில் பால் கறக்கிறது ரொம்பவே கஷ்டமான வேலை நண்பர்களே. ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் கையை பயங்கரமாக வலிக்கும் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வைக்கோல் வண்டி வந்தது நண்பர்களே. அதில் ஒரு பத்து கட்டு நம்மளுடைய மாடுகளுக்கு தேவைக்காக நாங்கள் இறக்கியிருக்கோம். இந்த ஒரு கட்டோடைய விலை வந்து நூற்றி அறுபது ரூபாய் நண்பர்களே. இப்போது நம்ம ஏற்கனவே வாங்கி வச்ச வைக்கோல் கட்டுகள் எல்லாமே பழசாயிடுச்சு நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டு இங்கே நிற்கிது இல்லை, இது ரொம்பவே பழைய கட்டு நண்பர்களே. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இந்த பில்லு எல்லாமே ரொம்பவே கருத்து போயிருக்குது பாருங்க. அதனால நம்ம மாடுகளுக்கு வந்துட்டு எப்பப்ப பில்லு தேவையோ ஓரளவுக்கு குறையிற மாதிரி தோணுச்சுன்னா அப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு இறக்கிக்கிறது தான் பெட்டரு.
பொதுவாக நம்ம நம்மளுடைய தோட்டத்தில் மக்காச்சோளம் பயிரிடுறது தான் வழக்கம். இந்த வருஷமும் அதே மாதிரி நம்மளுடைய தோட்டத்தில் மக்காச்சோளம் பயிரிட்டு இருக்கோம். விதை ஊனி ஒரு அஞ்சாறு நாள் ஆச்சு. இப்போ தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்குது. நாம் நம்மளுடைய தோட்டத்தில் வந்துட்டு இந்த மாதிரி சொட்டு நீர் போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் இருக்கும் நண்பர்களே. இந்த சொட்டு நீர் போட்டதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ஓரளவுக்கு வேலை ஓரளவுக்கு ரொம்பவே குறைஞ்சிருக்குது. ஏன்னா நம்மளுடைய தோட்டத்தையும் நம்மளுடைய மாடுகளையும் எங்கள் அப்பா தான் பார்த்துக்கிறாங்க. நான் ஊரில் இருக்க முடியாது. ஏன்னா என்னுடைய வேலை வந்து சென்னையில் இருக்கிறதுனால நான் சென்னையில் தான் பெரும்பாலும் இருப்பேன். அதாவது சனி ஞாயிறு எப்போ கிடைக்குதோ இல்லை எப்போ எனக்கு லீவ் கிடைக்குதோ அப்போ தான் நான் ஊருக்கு வருவேன். அப்போ ஏதாவது சின்ன சின்ன வேலை மட்டும்தான் என்னால் பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம தோட்டத்தில் இருக்கிற டிராகன் ஃப்ரூட் செடியில் இப்போ நல்லா பூவும் பிஞ்சுமா இருக்குது நண்பர்களே. இதுதான் நண்பர்களே, அதாவது ஜூன் மாதம் ஜூலை மாதம் தான் வந்து இந்த செடிக்கு வந்து சீசன். போன வருஷம் ரொம்பவே சின்ன செடியாக இருந்தது நண்பர்களே. ஆனால் இந்த வருஷம் ரொம்பவே படர்ந்து வளர்ந்து போயிருக்குது. அதனால பூக்களும் பிஞ்சுகளும் இந்த தடவை ரொம்பவே நிறையா இருக்குது. நான் மொத்தம் நாலு செடி வந்துட்டு வேளாண் நிலவரத்துல இருந்து வாங்கிட்டு வந்த நண்பர்களே. ஒரு செடியோடைய விலை அப்போ நான் வாங்கும்போது எண்பது ரூபாய். வாங்கிட்டு வந்து வச்ச நாலு செடியுமே வந்துட்டு நல்லாவே பொழைச்சி வந்துருச்சு. இந்த செடியில் பூ பூக்கும் போது ரொம்பவே அழகாக இருக்கும் நண்பர்களே. அந்த பூ நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். பூத்து கொஞ்ச நேரத்திலேயே அது நல்லா வாடி போயிடும் நண்பர்களே. வாடி போன கொஞ்ச நாளில் வந்து அதுலேருந்து பிஞ்சு வர ஆரம்பிக்கும். பிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த பூ அப்படியே காஞ்சி சருகா மாறிடும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சருகை தான் நான் உங்கள் பிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் உங்ககிட்ட நம்மளுடைய தோட்டத்தை சுற்றி காட்டுற கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் மாடும் பால் கறந்து முடிச்சாச்சு. பொதுவாக இந்த மிஷின் போட்டதுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தோம்னா அந்த ஒரு மாடோடைய பாலை எல்லாத்தையும் நம்ம கறந்துடலாம். இப்போ நம்மக்கிட்ட கறவையில் ரெண்டே மாடு தான் இருக்குதுங்கிறதுனால பார்த்தோம்னா இந்த பால் சாயந்தர நேர பால் வந்து எப்போவுமே காலை நேர பாலை விட கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து சின்ன கேனில் ஒரு கேன் அளவுக்கு தான் பால் நமக்கு கிடைக்கும். ஆனால் சாயந்தர நேரத்து பால் வந்து நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் வந்துட்டு காலை நேரத்து பாலை விட வந்துட்டு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. ஃபேட்டி எஸ்என்எஃப்லாம் சாயந்தர நேரத்து பாலில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால காலை பாலை விட கொஞ்சம் விலை நமக்கு அதிகமாக கிடைக்கும். பால் கறந்து முடிச்சதுக்கப்புறம் அந்த பால் கறந்த டீப்பெல்லாம் எங்கள் அப்பா கழுவிக்கிட்டு இருக்காங்க. அந்த காம்பில் மாட்டுற இதை கொண்டு வந்து நம்ம அந்த ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருப்போம். அதுக்குள்ளே போட்டு மிஷின் போட்டு விட்டோம்னா போதும், அந்த தண்ணி அப்படியே அந்த பைப்பு வழியாக போய் அந்த பைப்புக்குள்ளே இருக்கிற பால் எல்லாமே சுத்தமாயிடும் நண்பர்களே. அந்த பைப்பெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பால் கேனையும் நம்ம டெய்லியும் சுத்தம் பண்ணி ஆகணும். அதனால் ஒரு நாறு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவி அலசி எடுத்துருவாங்க. பால் கறந்த கேனு டியூபை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாடுகளை உள்ளே இருந்து கொண்டு போய் நம்ம வெளியே கட்டுத்தரையில் கட்டுவோம் நண்பர்களே. முதல்ல மாடை கொண்டு போய் கட்டிவிட்டு அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டியும் பக்கத்தில் இருக்கிற கண்ணுக்குட்டியும் வந்துட்டு பிடிச்சி கொண்டு போய் அதோடைய இடத்துல கட்டி வச்சிருவோம். கண்ணுக்குட்டிகள் எல்லாமே பார்க்குது, நம்மளை கொண்டு வந்து கட்டி வச்சுட்டாங்க, இனி நமக்கு எப்போ தீனி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவே பார்த்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா இது தீனி போடுற டைம் அதுங்களுக்கு கரெக்டாக தெரியும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வந்துட்டு காலையில் மாடுகளை எல்லாத்தையும் கொண்டு போய் மரத்தடியில் கட்டிவிட்டு அதுக்கப்புறம் மாடுகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை எல்லாத்தையும் வெட்டணும்ல நண்பர்களே, அது எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்மளுடைய ஷெட்டுக்குள்ளே இந்த இடத்துல தான் சேகரித்து வச்சுருப்போம். பொதுவாக இதுதான் நண்பர்களே நம்மளை டெய்லியும் செய்கிற ரொட்டீனான வேலை. அதனால் மாடுகளுக்கும் தெரியும் இந்தந்த நேரத்தில் இந்தந்த தான் பண்ணுவாங்க. பால் கறந்து முடிச்சுட்டு கொண்டு வந்து நம்மளைய கட்டுத்தரையில் கட்டுவாங்க, அதுக்கப்புறம் தீனி போடுவாங்கங்கிறது மாடுகளுக்குமே நல்லாவே பழகிருச்சு. அதனால் கரெக்டாக அதுங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும், நான் எப்போ நமக்கு தீனி போடுவாங்கன்னு சொல்லி நம்மளையவே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம வெட்டிட்டு வந்த பசுந்தீவனத்தை எல்லாத்தையும் நம்மளுடைய மாடுகளுக்கு போட்டாச்சு நண்பர்களே. மாடுகளும் கண்ணுக்குட்டிகளும் பயங்கரமா ஆர்வத்தோட எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இதோட இன்னைக்கான வேலையும் நமக்கு முடிஞ்சிருச்சு நண்பர்களே. அதோட இந்த வீடியோவோட எண்டுக்கும் நாம வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்க. அது போக வந்து மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. Thank you.